ஓட்டாமல் போவோம். ஒரு ரெண்டு ஆட்டம் ஆட்டம். கங்கைகொண்டசோழபுரம் கோபுர தரிசனம். ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனால் அவர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலை போலவே காட்சியளிக்கக்கூடிய கங்கைகொண்டசோழபுரம் டெம்பிள் பிரகதீஸ்வரர் ஐயா டெம்பிளை காண கண்கோடி வேண்டும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அனைவரும் பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோவிலும் தஞ்சை பெருவுடையார் கோவிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, சேம் டிட்டோ, ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி அமைப்பு கொண்டது. இதில் என்னன்னா, இதை விட தஞ்சாவூர் கோவிலோட இதில் வந்து சிற்பக்கலைகள்லாம் அதிகம். தஞ்சாவூர் கோவில் கூட சில காரணங்களால் இந்த கோவில் கட்டுறத ராஜேந்திர சோழன் காலத்துல வந்து சிற்பிகள்லாம் இங்கே கட்டினாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களால் நிறையாவுக்கு சேதப்படுத்தப்பட்டு பாதி கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே சேதப்படுத்திட்டாங்க. ஏன்னா இந்த கோபுரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் சேதப்படுத்தினது. கோபுரம், சின்ன கோபுரம். இந்த மாதிரி ராஜகோபுரம், நுழைவாயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா சேதப்படுத்திருக்கிறாங்க. ராஜகோபுரம். வண்டி எங்கேயும் ம் ம் இல்லை எடுத்துரு.
இது காட்டுறேன் வாங்க.
வாங்க பார்ப்போம். உள்ள ஆனால் எடுக்க முடியாதுல்ல?
எடுக்கலாம் எடுக்கலாம். இங்கே யாரும் நான் வரும்போது யாரும் ஒன்றும் ஒருத்தனும் ஒன்றும் சொல்ல மாட்டானுங்க.
அம்பாள் கோயிலுங்களா ஐயா?
அம்மன் கோயில் தான் இது. போர்டு இருக்கா பாருங்க.
இல்லை, உள்ள கருவறையில் எதுவுமே இல்லைங்க.
அழகா அது உள்ள இருக்கு பாருங்க சிலை.
கருவறையில் எதுவும் இல்லை.
ஒளி தெரிஞ்சா பாருங்க,
இல்லை,
சிலை இருக்கு.
கருவறையில எதுவுமே இல்லை, சிலை இல்லை.
அது ஒன்று இருக்கா, இந்த கடன் வாங்கினவன் கடன் கொடுக்காதவன் இருக்காங்கல்ல,
ம்.
இவன் வந்து கெஞ்சுறவன் வந்து
இங்க இந்த
கடன் வாங்கினவன்.
இந்த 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 இந்த
அந்த காலத்துலேயே எல்லாம் பண்ணிட்டு போயிட்டான் பாருங்க.
கருப்பு பிளாக்கா இருக்கு.
இந்த சாமி சாமி.
ஆமாம் ஆமாம், அவன் உட்காந்துட்டு பதில் சொல்றது கடன் வாங்கினவன், கெஞ்சி கேட்குறவன் கடன் வாங்கினவன்.
கிட்டக்க போய் பார்க்கலாம்.
கிட்ட பார்க்கலாம்.
இல்லை இல்லை, இப்படியே இருந்து இங்க இருந்தே எடுங்க.
அதாவது கெஞ்சுறான் பாருங்க, உன்கிட்ட கடன் கொடுத்தேன் ஒரு
ம் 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 ம்.
இதுதான் இதனுடைய அந்த காலத்திலேயே எல்லாம் பண்ணிட்டு போயிட்டான்.
அந்த இது
ஆமா, இதுதான் அதனுடைய நேச்சர்.
சென்டர்ல உட்காந்துருக்காரு.
சென்ட்ரல் உட்கார்ந்தவர் தான் கடன் வாங்கினவர், கெஞ்சுறவன் கடன் கொடுத்தவன்.
ஓ, கடன் கொடுத்தவரு கெஞ்சுறாரு.
ஆமா,
அந்தாண்ட இருக்கிறது அம்மா
ம்
எல்லாம் அது அது சம்மந்தப்பட்டது ஆளு தான்.
ம்.
அந்த துண்டு கட்டி இது பண்றான். இந்த மேல்ட பக்கம் இருக்கிறவன் தான் கடன் கொடுத்தவன், உட்காந்துருக்கவன் முதலாளி மாரி பதில் சொல்றவன்.
உட்காந்து
அந்த அந்த சிலை வந்து பாதுகாப்பு
கடன் வாங்கினவர் அவரு.
ஆமாங்க, அதான் இந்த கோயிலில் உள்ள ஒரு ஒரு வித்தியாசமும் அதுதான்.
வெண்கலத்துல ஒரு வெண்கல சவுண்டு
வெண்கல சவுண்டு வரும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு. அதெல்லாம் இப்போ பாதியெல்லாம் போட்டிருந்தாங்க கட்டுறாங்கிறதுக்காக.
அந்த இதுல இருக்கு. அந்த இது செதுக்குனதே கொஞ்சம் ஒரு கல் தனியா கல்லால தான் தெரியுது. வெள்ளை கல் மாரி இருக்கு பாருங்க விநாயகர்.
ஆமாம், அது கல்ல ஒரு வித்தியாசமா இருக்குல்ல,
வித்தியாசமா இருக்கு.
இப்படி பண்ணுங்க பாருங்களேன்.
ம்.
இப்போ இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிழல் வந்து கீழே விழாது.
ஆமா. ரெண்டாவது அந்த கோபுரத்தோட நிழல், கலசத்தோட நிழல் கீழே விழாது.
அதாவது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அப்பனை விட இது பெரிய வித்தியாசமாக கட்டணும்னு ஆரம்பிச்சது.
ம் ம் ம்.
அப்பாரை மிஞ்சக்கூடாது, அதனால் அடக்கி கட்டினா இதனுடைய அடிப்பீடத்தெல்லாம் கணக்குப்பட்டா
அதோட இது பெருசு.
அதை விட இவன் 200 அடி 300 அடி வித்தியாசத்தில் கட்டுறதா இவன் பிளான் பண்ணது.
ம்.
அப்பாரை மிஞ்சி கட்டக்கூடாதுன்றதுனால தான் இப்படி கட்டிவிட்டான்.
கொஞ்சம் கோபுரத்தை வந்து சின்னதாக கட்டி
இன்னும் ஒரு நாளைக்கு வாங்க, மேலே
அதுக்கு மேலே. ம்.
எத்தனை மாடி போகலாமோ நெருங்கி நம்ம நைட்லேயே ஒரு பகலில் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துருவோம்.
அத்தனை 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 மாட்டி ம். நீ பார்க்க முடியாது. அதான் இன்னொரு நாளைக்கு வாங்குங்கிறாரு ஐயா.
ஆமாம் ஆமாம், நான் அவனுக்கு பர்மிஷன் வாங்கணும்.
பர்மிஷன் வாங்கணும் ஐயா. ஐயா சிரமம்.
பார்க்கணுன்னு சொன்னால் உடனே இப்போ செய்வானுங்க.
ம்.
இப்போ முடியாது நம்மளாலையும். நாங்களாம் வர்றதே கிடையாது. இது மாதிரி ஏதாவது முக்கியமான ஆள் வந்தாதான் ஐயர்கிட்ட சொல்லி.
விநாயகர்.
அப்பா எல்லாம் ஒரு கட்சி தான்.
ம்.
இதுக்கு கணக்க விநாயகர்னு ஒரு கோயில் இருக்குது.
விநாயகர் ம்.
1 கிலோமீட்டர் உள்ளே போகணும்.
ஆ.
கணக்கு எழுதினாரு பாருங்க.
ம். ம்.
அதை கேரளாவிலேருந்து அந்த சிலையை கொண்டு வந்துருக்காங்க. அதில் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணால் பால் வெள்ளையாக தானே இருக்கும், நாகப்பழ கலருக்கு பால் வருமா.
ஓ! ம். ம். ஆமா. ஆ. அந்த கணக்கு விநாயகருக்கு. இந்த விநாயகருங்களா? கணக்கு.
இந்த விநாயகர் இல்லை, இந்த கோயில் கட்டினதுக்கு அவர் கணக்கு எழுதினாராம்
ம். ஓ! ஆமா. ஆ.
அப்படின்னு அந்த சிலையை அங்கே வச்சிருக்காங்கன்னா அந்த சிலையை வந்து வெளில எடுக்க முடியாது.
எல்லாம் எடுக்க முடியாது. ம்.
ரொம்ப குறுகலான வழியாக இருக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் படையெடுத்து அந்த சாமியை கொண்டாந்து வச்சது தான்.
ம்.
அந்த பேர் வந்து கணக்க விநாயகர்.
கணக்கு விநாயகர்.
அதில் வந்து ஒரு கோல் இருக்கும், கணக்கு எழுதுறது மாதிரி.
ம். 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 அதுல
அந்த விநாயகரில்
அபிஷேகம் பண்ணா நாவப்பழ கலர்ல வரும் பாலு.
பால் நாகப்பழ கலரில் வரும்.
ம்.
இந்த வெளிநாட்டிலேருந்து வரானுங்களே, அவனுங்க எடுத்து சொல்கிறதுக்குன்னு ஆள் கொண்டாடுறான்ல, 2000 3000 4000 5000 கொடுப்பானுங்க.
ம். இப்போ அதான் அதான் அதான். ஆமா. அவங்க வந்து அந்த இது படிப்பாங்க.
கைடு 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 தான். அவன் எல்லா மொழியிலையும் பேசுவான். இந்த கல்யாண காட்சி நடக்கிறது அந்த கோயில். அது அந்த இவருடைய குலதெய்வம் நான் காட்டுறேன்.
மண்டபம்.
நாலா பக்கமும். இது மொத்தம் 22 ஏக்கரு 30 ஏக்கருன்னு சொல்கிறாங்க. 30 ஏக்கரே என்னமோ இந்த இடம் மட்டும்.
ஆனா இதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்கு இந்த கோயிலுக்கு.
அது 300 ஏக்கருக்கு மேல இருக்கு. இப்ப எல்லாம் தனிமையா
இது எல்லாமே இந்த ஆங்கிலேயர் தான் வந்து டேமை கட்டி நல்லா
அணைக்கரை டேம் கட்டிருக்காங்க. இருந்திருக்கு பாருங்க, அது மாதிரியே இருந்திருக்கு
அந்த மாதிரி சுத்தி இந்த ரெண்டு அடுக்குல
சுத்தி. ஆமா,
இருந்ததையும் உடைச்சிருக்காங்க.
அது எவ்வளவு தூணு கொடுத்து எப்படி பண்ணியிருக்கான் பாருங்க.
எவ்வளவு அழகா இருந்திருக்குது.
அதெல்லாம் இந்த மக்களும் எல்லாம் பனை மரமும் அந்த மரமும் இந்த மரமும். இப்போ நம்ம ஒரு இது காட்டணும் பாருங்க.
ம். ஆமா, நம்ம உள்ள போயிட்டோம்.
அந்த போய் அவர் லிங்கத்துக்கு
சைட்ல. ம்.
இதுக்கு நேராக தான் வரும் அது.
ம். ம். இந்த இந்த தண்ணி அந்த
அபிஷேக தண்ணி எல்லாமே இங்கே வந்து தான் வரும். அது இது பாருங்க.
ம். ஓ, இங்க ஒரு லிங்கமே இருக்கு கீழே. இது ரொம்ப சுத்தம் இல்லாம இருக்கு.
ஆமாம்,
கீழே வந்து சுத்தம் இல்லாம ஒரு குப்பையா இருக்கு. லிங்கம் இருக்கு. லிங்கத்து மேல வந்து அபிஷேக தண்ணி இருக்கு. எடுக்காத விடு.
பரமசிவங்கிறது மோகன் தானே, ஈஸ்வரன் தானே அவர்.
ஆ,
அவர் தானே அவர் பையன்.
ஈஸ்வரனுங்களா?
அம்மா, இப்போ லிங்கங்கிறது யாரு? கடவுள்.
இது அவர் பரமசிவன்.
அதான் அவர் தான் இவர், அவர் தான் அப்பா.
அவரே தான், அவரே தான். ரெண்டு எல்லாமே
இவங்கெல்லாம் பிள்ளை. முருகனும் இவரும் பையன் தானே.
முருகரும் விநாயகரும் பையன்.
ஆமாம், இதாங்க இந்த அவன் செஞ்சதும்.
ம்.
இது கடைசியில் நம்ம ஆளுகள் தான் இந்த இடம்.
ம்.
அதனால கோமகன் தான் கும்பாபிஷேகம் பண்ணாரு.
இதுக்கு.
ரொம்ப நாளாக பண்ணாமல் கிடந்து இன்னொரு இங்கே ஒரு அதிசயம் எனக்கு வாங்க. இதுங்க
எங்க?
அதாவது
ம்.
ஒரு முடி சூட்டினது ஒரு பையனுக்கு வந்து பகவான்ங்கிறது மாதிரி இவன் நடத்திருக்கான் காரியத்தை.
ம். ம்.
சொல்றது புரியுதா இல்லையா?
ம்.
மகனுக்கு அப்பா பட்டாபிஷேகம் சூட்டுறாருன்னா பகவான் வந்து செய்யலாம்,
ஆ. ஓ, பகவான் வந்து இங்க பட்டாபிஷேகம் பையனுக்கு இது பண்ணியிருக்காரு.
செய்யறது மாதிரி இது ஒரு நிகழ்ச்சி.
ஆ.
இப்போ ராஜேந்திர சோழன் வந்து இதுதான் இந்த கோயிலே முக்கியமான விஷயம்.
ம். ஆ.
பார்வதி, பரமசிவம், இவர் ராஜேந்திர சோழன் வச்சுக்கணும்.
ராஜேந்திர சோழன்.
ஆமாம், இந்த கோயிலை கட்டினவர்.
ஓ, பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் பண்றாரு.
அப்போ அவர் பண்றார், மோகனுக்கு முடி சுட்டுறாரு.
ம். சிறப்பு இது.
இதுதான் இந்த கோயிலே ஒரு பெரிய சிறப்பு.
சிறப்பு.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கலையா?
புரிஞ்சிடும் புரிஞ்சிடும் புரிஞ்சிடும். அவர் பையன்.
அப்போ சாமி நேராக பேசியிருக்கு, நீ எவ்வளவுதான் செஞ்சாலும் நான் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா.
ம். ம். ம்.
இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி இன்னைக்கு அழியாமல் சின்னமாக இருக்குன்னா இப்போ உலக நாட்டெல்லாம் இந்த மாதிரி சாமி கும்பிட வரான், இந்த மாதிரி நிகழ்ச்சியை தான் பார்க்க வரான்.
கண்டிப்பா. நிகழ்ச்சி பார்க்க தான் வராங்க. ஆமா.
இதை எப்படி செஞ்சிருப்பான், அந்த கல்லை எப்படி வச்சிருப்பான், இது எத்தனை, இது 6 30 வருஷமா நம்ம கட்டியிருக்காங்கிறான் கோயிலையே.
ம். இது ம். இது ஒரு சிறப்பான விஷயம். ஆனா இது இந்த பட்டாபிஷேகம் முடி சூடுறது ஒரு சிறப்பான விஷயம்.
பேசியிருக்கா அப்படிங்க. இப்போ உலக நாடு அழியுது, இவர் கிளம்புறாரு, இப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து என்கிட்ட குறை சொல்கிற, மக்கள் அழியுதுன்னு.
ம். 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 ம்.
அப்படியே சுற்று வட்டாரம் ஃபுல்லாக அழியுது.
ம்.
வெள்ளத்தால் அழிஞ்சுதா, சண்டை போட்டு அழிச்சானா எப்படியோ அழிக்கிறான்.
ம்.
அப்போதான் ஒரு மாளிகையெல்லாம் அழியுது.
ம்.
பையன் என்ன சொல்றாரு, தம்பி நான் ஒன்றுமே செய்ய முடியாது, கோச்சிக்கிறேன், நாங்கள் அப்பாட்டையாவது போய் பார்த்துக்கலான்னு இவன் கிளம்புறான் குதிரையில்.
ம்.
இப்போ இந்த ஊர் சுற்று வட்டாரம் பாருங்க, சுண்ணாம்பு குழின்னு இருக்கும், சுண்ணாம்பு அரைச்ச ஊர்,
ம். ம். ஆனா மணல் மேடுங்கிறது மாளிகை அரண்மனை அங்கதான் இருந்திருந்திருக்கு.
மாளிகை மேடு, உக்கட்டை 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 மாளிகை மேடு, அங்கே தான் இருந்திருக்காரு.
மாளிகை மேடு. மாளிகை மேடு. மாளிகை மேடு. ம். அங்கதான்
அதுலேருந்து சுரங்கப்பாதையில் அவர் வந்து இப்போ சாமி கும்பிட வரோம்.
ம்.
இந்த கோயில் இதுதான் அவருடைய குலதெய்வம்.
ஓ, இந்த கோயில் காளியம்மன் தான் குலதெய்வம்.
16 கை கூட காளி, நம்ம கும்பிட்றோம்ல காளி, அந்த மாதிரி காளி.
ஆமா.
கல்யாணம் போகிறது வர்றதெல்லாம் இந்த கோயில்.
ம்.
இதுக்கெல்லாம் டெஸ்ட்டு இருக்கு, அவன் இவன் நிறைய பேர் இருக்காங்க. கல்யாணம் இதில் தான் நடக்கும்.
மாலை வெளியிலே வச்சுட்டு போயிருக்காங்க ஐயா.
போட முடியாம ஒரு வண்டிக்கு ஒரு மாலை எடுத்துங்க வேணாம்.
வேண்டாங்க.
எல்லாம் ஐயர் சரியான முறையில் எல்லாம் பரப்பு.
ஐயருங்களா சரியான பண்ணுங்க.
இந்த மாலை எடுத்துக்குமா?
வேண்டாங்க ஐயா.
அந்த அதுக்கு போடுமா?
ம்
நம்ம வாங்கிட்டு பந்தாக போகிறோம். காளிக்கு போடுமா?
ம்
காளி தான் பெரிய 16 கை கொண்ட காளி.
ம்.
எல்லாம் ஒன்று தான் சாமி. சரிங்களா? ஆள் இல்லாமல் அப்படி இப்படியே மாட்டி விட்டு போகிறாங்க.
ஆள் இல்லாம அப்படியே மாட்டிட்டு போறாங்க.
எவ்வளோ எல்லாம் இந்த மாலைலாம் எவ்வளோ ரூபாயா இருக்கும்?
ம். எவ்வளோ ரூபா இருக்கும் அப்படியே வெளியே மாட்டிட்டு போறாங்க.
ஆமாம்,
நாயகி அம்மாள், பிரகன் நாயகி அம்மாள்.
அது அதுக்கும் ஆள் சரியான ஐயர்லாம் போட்டு நிர்வாக தவறுகள் நடக்குது.
ம். நிர்வாகம் சரியா பண்ணல.
ஆமாம்,
ஆனா இது வந்து பதிவாகுது நம்ம பேசுறது. போட்டுடலாம்ல, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராது.
போடலாம் போடலாம். எனக்கு என்ன பிரச்சனை? எல்லாரும் புரிஞ்சுப்பான்ல. என்னால ஒரு பயலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் நிர்வாக குறைவு தானே இது.
நிர்வாக குறைபாடு தான் ஐயா. இப்போ இங்க இருந்தா வந்து ஐயர் வந்து அபிஷேகத்துக்கு ஐயர் இல்லை.
அந்த கோயிலே இருக்க மாட்டான் பாருங்க.
இப்போ வந்து அபிஷேகத்துக்கு வந்து இப்ப எல்லாருமே அபிஷேகம் பண்ணலாம், ஐயர் நிர்வகிக்கிறாங்கல்ல. இது வந்து
இப்போ வருவார் ராஜேன்னு ஒரு ஆள் இருக்காரு, அவர் ஒரு ஜட்ஜியாக தான் இருக்காரு. இந்த ஆஃபீஸு எல்லாமே எனக்கு தெரியும். அவருடைய குல தெய்வம் இது. அவன் சண்டை போகும்போது அந்த சிங்க கிணறுலேருந்து தண்ணி தான் அவன் சண்டைக்கு கிளம்புவான்.
ராஜராஜ சோழன்.
சுரங்கப்பாதை இதுலேருந்து தான் வந்திருக்கு. அது கோயில் உள்ளே இருக்கு. அடைச்சிட்டானுங்க அதெல்லாம்.
ஆனா அது
அது கலண்டு அந்த அந்த மாளிகை மேட்டுக்கும்
ம்.
இன்னும் ஒருத்தரும் இல்லையா? ஒரு பயிலும் இருக்க மாட்டானுங்க.
ராத்திரி ஆள் பொருள்
ஆளு தான் போடல, எல்லாம் பூட்டி கிடக்கும் அந்த இதுக்கிட்ட.
எல்லாம் அதில் ஒருத்தர் இருக்கிறாரு, இங்கே ஒருத்தர் எப்பயோ ஒரு நேரம் வராரு.
ஆமாம், அவரு தான் இங்கேயும் பார்ப்பாரு.
இதுதான் விளக்கு போட்டு போனேன். கொழுப்பு
பகவான் <laughs>
என்னோட பண்ணிட்டு போய்.
இதுதாங்க அவருடைய குலதெய்வம்.
ம்.
16 கை கொண்ட காளின்னா அவர்
குலதெய்வம் ராஜராஜ சோழனோட குலதெய்வம்.
குலதெய்வம். ஜோடிச்சது இப்போ கூட போன வாரம் ஆடி கடவுளுக்கு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது.
ஆ.
காளி ஆட்டம், அந்த ஆட்டம், இந்த ஆட்டம்.
ம். ம். 16 கை கொண்ட காளியம்மன்.
இதுக்கு சாமி கும்பிட்டுட்டு தான் அவரு நமக்கு குலதெய்வம் இருக்குல்ல,
அந்த மாதிரி
அந்த மாதிரி அவருக்கு இது குலதெய்வம்.
ராஜராஜ சோழனுக்கு, ராஜேந்திர சோழனுக்கு குலதெய்வம்.
ஆமா, அவர் அதெல்லாம் கட்டினார் தவிர அவர் குலதெய்வம்னு இந்த கோயிலை கட்டுக்காரு.
ம். ம்.
இதுக்கு வந்து கும்பிட்டுட்டு தான் அவர் படையெடுக்க போறோம். நம்ம வேண்டிக்கிறது இதுக்கு தான் வேண்டிக்கணும்.
ராஜேந்திர சோழன்.
அஷ்டபுஜ துர்கா.
ம்.
இது ஏங்க அவருடைய குலதெய்வம்னு அவன் இவ்வளவு கோயிலை கட்டிருக்கான்னா காளி
துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் தான் காளியம்மன்.
துர்கா,
ம்.
துர்கா
அஷ்டபுஜ துர்கா.
ம்.
ஒரு பக்கம் 8 கை,
ம்.
16 கை,
ரெண்டு பக்கம் சேர்த்தா 14, 16.
16 கை.
ஆ.
அது என்ன 8 சாமி சேர்ந்தது.
8 சாமி, அது அவங்களோட ரூபங்கள் சேர்ந்தது.
சப்தகன்னி இது கூட சேர்ந்துடுச்சு. அப்ப சப்தகன்னி சேர்ந்துட்டா 8 பேர் ஆயிட்டாங்களா?
ம்.
சரி, அப்ப 8 பேருக்கும் 16 கை.
ஆமா. ம்.
சும்மா பூசிங்க. இப்போ அவங்க விவரம் சொல்றேங்க பாருங்க.
ம்.
அவரு சண்டைக்கு போகும்போது இதுக்கு வந்து சாமி கும்பிட்டு தான் படையெடுக்க போறான்.
ஓ, வெற்றியோட திரும்பி வர்றாங்க.
வெற்றியோட தான் வருவாராம்.
இந்த சாமி கும்பிடுறவங்க யாருன்னு தோல்வி இல்லை.
ம்.
ஆஹா, இந்த அளவுக்கு நீங்க புரிஞ்சிருக்கீங்களா? நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்களாங்கிற.
நான் ஆல் இந்தியா டூரிஸ்ட் கைடு.
ஆ,
இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே நான்
<laughs>
அப்படியா?
கைடு.
ஆ,
சைனா, நேபாள், திபெத் எல்லா நாட்டுக்கும் துர்கா எங்க எங்க இருக்குதோ அங்கங்க நான் போய் உட்காருவேன்.
துர்க்கை அம்மன் இடத்துக்குலாம் போயிடுறீங்க.
அவருக்கு சக்தி இருக்கு.
ஆமா, சைனாக்காரன் இன்னைக்கு முன்னுக்கு வர காரணமே துர்கா தான்.
ஆ, அழிச்சிடும்.
அவங்க வந்து தாராதேவிங்கிறாங்க, நம்ம வந்து துர்காங்கிறோம்.
ஆ,
வீடியோ போஸ்ட் பண்ணு. கரெக்டாக எடுக்கலைன்னா வீடியோ டைம் வேஸ்ட் பண்ணு.
அவருக்கு சக்தி வாய்ந்தது.
ம். எல்லாமே எடிட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
கிணறு இருக்கு பாருங்க, சுரங்கப்பாதை அதுல இருக்கு.
ம். அங்க உள்ளார இருக்கு.
உள்ளார மூடிட்டாங்க. இந்த கிணறு
ம். ம்.
அது வழியா வந்து இது வழியா போய் அதுல தண்ணி எடுத்துக்கிட்டு இதுக்கு பூஜை பண்றது.
ம். ஓ, இது வழியா போயிட்டு அங்க இந்த கிணத்துல போய் தண்ணி எடுக்கலாம்.
தண்ணி எடுத்து வர்றது மாரி தான் அந்த
ஓ, படி வந்து இப்படி போயிட்டு இது உள்ள படி போகுது.
அந்த கிணத்துக்கு போவோம். ஆமா,
ஆமா, இந்த படி இப்படி போயிட்டு அந்த கிணத்துக்குள்ள போகுது.
போதா? ஆமாம்.
இந்த படியை கம்மி, இந்த படி இப்படி போயிட்டு அப்படியே அந்த படியை கம்மி, இந்த படி போயிட்டு அப்படியே ரைட்டு உள்ள போகுது. அந்த அப்படியே அந்த அந்த கிணறு கம்மி. இந்த கிணறுல போய் தான் தண்ணி எடுத்து பூஜை பண்ணியிருக்காங்க, அபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
இதில் இருக்கிற டெஸ்டி போக்குவரத்து இதெல்லாம் நாங்கள் கண்ணா புண்ணான்னு போடுதுன்னு தான்.
ஓ, இது அடைச்சிருக்காங்க.
எம்மா மீன் எவ்வளவு பணங்கள்
ஏங்கய்யா இதுல இருந்து போற பாதையை அடைச்சிருக்காங்கய்யா. இது கிணறுக்கு.
அதெல்லாம் இப்போ நிறுத்திவிட்டானுங்க.
ம் ம்.
அதெல்லாம் இருக்கும். எல்லாம் பராமரிப்புலாம் பருவ ஆமாம், சேஃப்டிக்காக எல்லாம் பண்ணிவிட்டாங்க.
இப்போதைக்கு பராமரிப்புக்காக அடைச்சிருக்காங்க.
இதெல்லாம் நல்லா சும்மா தான் இருந்தது.
ம்
யாராவது ஏதாவது ஊந்து கிழுந்து விட்டா என்ன பண்ணுறதுன்னு இப்போ இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க.
ம் ம். இதுக்கு இந்த இதுக்கு வந்துடுறத பாதையை அடைச்சிருக்காங்க.
அவர் அங்கேருந்து பாருங்க, அவர் மாளிகை மேட்டிலேருந்து நேராக அங்கே வருவார்.
ம் ம் ம். ஆ ஆ. அந்த அங்க வந்துடுவார் கோயிலுக்கு.
கோயிலுக்கு வந்து அதெல்லாம் அடைச்சி விட்டாங்க.
ஆ. சுரங்க பாதையை அடைச்சிட்டாங்க.
அதுலேருந்து இங்கே வருவார்.
இது நான் என்ன நினைச்சிட்டேன்னா சின்ன வயசுல இதுதான் சுரங்க பாதை உள்ள போகுதுன்னு.
கிடையாது கிடையாது, உள்ளே இருக்குது. அதை அடைச்ச இடம்லாம் நம்ம பார்க்கல, அந்த ரூட்டில் போக வரல.
ஆ. ஓகே.
இந்த சைடு இருக்குது.
ம்
அதுக்கு தனியாகவே கல் தெரியும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைப்பா, அங்கே மாளிகை மேடுங்கிறது இங்கேருந்து போனீங்கன்னா கொஞ்சோண்டு தூரம் தான்.
ம்
அவர் எப்படிப்பட்ட பில்டிங்கில் கட்டடத்துலன்னா ஒரு செவுரு வந்து இதுலேருந்து அம்மாதான் இருக்கும்.
ம் ம்.
அது மாளிகை இருந்த இடம்.
அவர் இருந்த இடம். ஒரு செவுரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி.
10 அடி 12 அடி 12 15 அடி இருக்கும்.
ஒரு செவுத்தோட அகலமே 10-12 அடி இருக்கு.
இப்போ ஸ்டாலின் அங்கே வந்தார்.
மாளிகை மேட்டு. ஆனா இப்ப இது கீழே அஸ்திவாரம் மட்டும்தானே இருக்குது.
அது அவர் இருந்த இடங்கிறது தான் மாளிகை மேடு.
அஸ்திவாரம். இது என்ன மரங்க ஐயா? விருட்ச மரமா? அது என்ன?
இது ஏதோ ஒரு மரம். அது மாதிரி எல்லா மரங்களும் இங்கே இருக்குது. அது வன்னி மரம். அதோ
ஆ.
இந்த வன்னி குச்சிலாம் அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த மரம்.
ஆமா ஆமா. இந்த மரம் வன்னி மரம்.
ம்
அது வந்து தலை விருட்சம்னு இருக்கும்ல அந்த கோவிலுக்கு. நான் இது ஏதோ ஒரு பூ ஏதோ ஒரு சொல்லுவாங்க ஐயா அந்த இதுக்கு, இந்த மரத்துக்கு.
எது தெரியல, கேட்டால் சொல்லுவானுங்க.
ம். ஏதோ ஒரு நல்ல புகழ் வாய்ந்த மரம் தான் அது.
இப்போ நம்ம ஆளுவ இல்லை.
மரத்தோட பேரு தெரியல அது எனக்கு.
ஆ ஆ
நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு காய் பறிச்சுங்க, விஷயம் தெரிஞ்சவங்களை கேட்டு.
இது இங்க அந்த சிவலிங்கம் மாதிரி இருக்குங்க. இந்த ஆமாங்கய்யா, லிங்க மரங்கய்யா அது.
ம் லிங்க மரம் எவருங்க?
இந்த மரத்தோட பேரு புஷ்பாங்க ஏதோ ஒரு மரம்.
கேட்போம் கேட்போம், கேட்டால் சொல்லுவாங்க.
இதுல வந்து லிங்க வடிவுல இருக்கும் அந்த பூ.
ஓஹோ, அதெல்லாம் உருவாகுது பாருங்க.
அந்த இந்த ஆ லிங்க வடிவுல இருக்கும்.
இந்த அரச மரம் இருக்கிறது பெரிய ஃபேமஸுங்கிறானுவோ. அந்த அரச மரம் எதிர இருக்கு பாருங்க.
அதான் இது எங்க பார்த்த மாதிரியே இருக்கேன் நான். ம்
அந்த அரச மரம் சிவன் கோயிலுக்கு முன்னாடி அரச மரம் இருக்கும்.
ம்
இதில் நிறைய சக்தி இருக்குங்க. சக்தி இந்த காலை வந்து அந்த 11 மணி ஒரு ஒரு அபிஷேக நேரத்தில் அப்படியே சாட்சி முகத்தை சாய்க்குமா.
ம். ஓ ஓ ஓ.
இது ஒரு சக்தி.
சக்தி. ம்.
இந்த காலை வந்து இப்படி ஒரு சதி உருவத்தில் இருக்கா சாஞ்சிருக்கான்னு
சாமியா.
யாராவது பார்க்கலாம். இப்படி வளர்ச்சி காட்டுது பாருங்க இந்த பக்கம்.
ம், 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 ம்.
அந்த சூரிய ஒளி வந்து அவர் முகத்து போட்டுமா.
முகத்துக்கு போடும். ஆஹ, கண்ணு வழியா.
அப்போ அதுக்காக தான் இது சாய்ச்சது.
ம்.
கண்டுபிடிச்சி தான் எல்லாத்தையும் கட்டியிருக்கான். இப்போ இந்த பக்கம் சாஞ்சிருக்கா,
ஆமா.
வடவுண்ட பக்கம் சாஞ்சிருக்கு பாருங்க,
ம், ம். தலை சாஞ்சிருக்கு.
இங்கே சாஞ்சிருக்கு பாருங்க. அப்போ இதுல எவ்வளோ பெரிய சக்தி இருக்கு.
ஆமா.
எல்லாம் ஒன்று ஒன்று பிளான் பண்ணி தான் அவன் செஞ்சிருக்கான்.
மேல போயிட்டு வந்துறியா? மேல ஒரு டைம் பார்த்துட்டு வந்துறியா?
இந்த கோயில ஒன்று எடுத்துங்க, அந்த முன்னாடி இருக்குது படம், இந்த மறுமலர்ச்சியெல்லாம் படம் எடுத்தாங்கள
ம். ஆமா. மறுமலர்ச்சி படம் எடுத்தது இந்த இடம் தான்.
இந்த இடம் தான்.
இந்த இடத்துல தான் மம்புட்டி அந்த படம் எடுத்தது இந்த இடம்.
மம்டி மம்டி.
இந்த அப்படியே இந்த ஸ்டெப்.
ஆமாம், இந்த இடம் தான் நாங்களாம் வந்து பார்த்தோம்.
நீங்க வந்து பாத்துறீங்க.
அப்புறம் இங்கே கடைக்கு வேணா எல்லாமே கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே.
ஆனா இப்ப அப்பெல்லாம் இந்த
அந்த மழை பஞ்சத்தில் வந்து தண்ணி அடிக்கிறாங்க.
இப்பதான் அதெல்லாம் அப்ப நான் வந்து சின்ன வயசுல எல்லாம் இந்த இதெல்லாம் இல்லைங்கய்யா. அந்த தர
ஆடு ஆள் ஆள் நிறைய
ம்.
அரிசி வடிச்சு
சோழன் ராஜராஜ பிறந்த நாள் சதய விழா.
பிறந்த நாள் விழா பெரிய பரதநாட்டியம், அந்த நாட்டியம், இந்த நாட்டியம் கவர்மெண்ட்டே செஞ்சு.
ம். கவர்மெண்டே செஞ்சது.
இவரெல்லாம் வந்தார், கண்ணெல்லாம் வந்தாப்புல, சிவசங்கர் வந்தார்.
ம். அமைச்சர் எல்லாம் வந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அது எப்படி இருந்தாலும் ஒரு 2 கோடி ரூபா கணக்கு பண்ணிப்பாரு.
வந்துரும், கூட வந்துரும் ஐயா செலவு.
பள்ளிக்கூடத்துக்கு பசங்க போக்குவரத்து எல்லாம் ஆட்டம் பாட்டம் சீரியல் செட்டு எல்லாமே ரொம்ப பிரமாண்டம்.
ம்.
நம்ம போகிறது ஒரு நாளைக்கு அது வரைக்கும் போகலாம்.
ம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க,
ஓகே ஓகே. மேலே வரைக்கும் போகலாம் நம்ம.
நம்ம போய் நாங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பசங்க தானே சொல்லிட்டு அவனுக்கு 100 200 காசு தான் கொடுப்போம்.
ம். ம். ம்.
அழைச்சிட்டு போய் ஃப்ரீயாக கட்டுவானுங்க. இந்த மாதிரி வந்து அமைதியாக உட்காந்துருக்கோம்.
ம்.
அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோவில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடம்லாம். இந்த இடத்துல உடச்சி எடுத்துட்டாங்க எல்லாமே.
இந்த உடஞ்சிருக்கிறது.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கோயிலோட ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. தஞ்சாவூர் கோயில் சிறப்பு.
அதுதான் இப்போ சிறப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ அது ஆகுது.
அந்த சிறப்பு வந்துட்டு இருக்கு.
இப்போ நிறையா டூரிஸ்ட்டுங்க வர ஆரம்பிச்சு உலக நாடுலேருந்து வராங்க.
வர ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம்
அவங்க வருமானம் அது.
எல்லாம் புக் பண்ணிட்டு அங்கங்கே ஹோட்டலில் தங்கிட்டு அவங்களுக்கு என்ன கவலை. இந்த இது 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 எடுத்துங்க, இந்த இதை கொடிமரத்தை.
இது ஒரு சிறப்பு தான்.
ஓவரு. வணக்கம். மாட்டி விட்டீங்க. ஆ. ஏதாவது பண்ணணும்னாலும் எடுக்கும்.